வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு பொருளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது கீபேட் ஃபோன் பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும். இந்த கீபேட் ஃபோனில் UPI பயன்படுத்திக்கலாம். அதாவது Gpay மாதிரியான வசதிகள் இதில் இருக்குது, ஃபோன்பே, பேடிஎம் மாதிரியான வசதிகள் இதில் இருக்குது. இந்த வீடியோ பண்ணுறதுக்கு மெயினான காரணம் நம்முடைய நண்பர்களை நிறைய பேர் கேட்ட விஷயம். நண்பா, எங்கள் அப்பா வந்து ஒரு டிரைவர், அவர் ஒரு விவசாயி, அவருக்கு ஸ்மார்ட் ஃபோன் செட் ஆகாது, அவங்களும் Gpay வந்து பயன்படுத்தணும், அவங்களும் பேமெண்ட்டை ரிசீவ் பண்ணணும், அவங்களும் சென்ட் பண்ணணும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நோக்கியா வந்து கீபேட் ஃபோன் நிறைய லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக என்னால் வந்து வாங்க முடியலை, ஏன்னா மார்க்கெட்டில் வர மாட்டேங்குது. அப்படி ஒரு கேள்வியை முன் வச்சுருந்தாங்க. லோக்கல் ஃபோன் வாங்கும்போது உழைப்பு வந்து கொடுக்கல. அப்படி பார்க்கையில் HMD வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தான் நோக்கியாவை பொறுத்த மட்டும் HMD தான் அறிமுகம் பண்ணிட்டு இருந்தாங்க ரீசெண்டாக. கீபேட் ஃபோனு, சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே நோக்கியாங்கிற பேரில் வரது எல்லாமே HMD வந்து லான்ச் பண்ண விஷயங்கள் தான். இப்போ இவங்களே டேரெக்டாக வராங்க. HMD 105ங்கிற பேரில் ஒரு மாடல் அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. வெறும் 1000 ரூபாய்க்கு இந்த UPI ஆப்ஷனோட வருது. ஆர்வமாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பார்க்கும்போது என்ன இருக்குங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனலை ஃபாலோ பண்ணாதாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் இணையாதவங்க இணைஞ்சுக்கோங்க, ஏன்னா ஆஃபர் கூப்பன் கூடலாம் அதில் கிடைக்கும். தென் என்னோட இன்ஸ்டாகிராம், இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ப்ரொஃபைல் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக இந்த HMD 105 unbox பண்ணுறேன். பாக்ஸை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அடாப்டர் தந்துருக்காங்க, வித் கேபிளோட வருது. தென் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது, 105 ஃபோன் இருக்குது. அதாவது HMD 105 phone பார்க்குறதுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. ஏன்னா நோக்கியாவை இவங்க தான் அறிமுகம் பண்ணாங்க. ஸோ அதே குவாலிட்டியை இதில் காமிச்சிருக்கிறாங்க. நம்ம தொட்டு ஃபீல் பண்ணும்போது அது தெரியுது. தென் பேட்டரி தந்துருக்குறாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். ஃபோன் பாருங்கள். ஃபோன் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குது, கைக்கு அடக்கமாக இருக்குது. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் லைட் தந்துருக்குறாங்க. தென் மெனுக்குள்ளாடி போனீங்கன்னா இங்கே பாருங்கள், கான்டாக்ட்ஸு, கால் லாக்ஸு, FM radio தந்திருக்காங்க. இது கூடவே கால்குலேட்டர், அப்புறம் கொஞ்சம் கேம்ஸ் தந்துருக்குறாங்க. மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு இன்புல்ட்டாக UPI தந்துருக்குறாங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு GSPன்னு ஒரு விஷயம் இருக்கும். அதாவது இதுக்குன்னு சொல்லிட்டு பிரத்யேகமாக வந்துட்டு ஒரு QR கோடு, அதாவது காசை வாங்குறது, அனுப்புறது எல்லாமே இந்த கீபேட் ஃபோன் மூலியமாக, பட்டன் ஃபோன் மூலியமாக நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு புதிய ஒரு முயற்சி நண்பா. அந்த GSPay தான் நமக்கு வந்து ஹைலைட்டான விஷயம். அதாவது இந்த ஃபோன் மூலியமாகவும் UPI transaction வந்து பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சாதாரண ஒரு விவசாயி, சாதாரண ஒரு டிரைவராலேயும் டெக்னாலஜியோட பலனை வந்து இந்த மாதிரி கீபேட் ஃபோனில் அனுபவிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஒரு பட்டன் ஃபோனில் என்னென்ன விஷயம் இருக்குமோ, கீபேட் ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ எல்லாமே இதில் இருக்குது. தென் டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நான் சொல்கிறது, டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா அதாவது ஃபோனோட ஸ்பெக்கை சொல்கிறேன், அவ்வளோதான் இதில் சொல்ல முடியும்.
2 இன்ச்சில் ஸ்க்ரீன் தந்திருக்காங்க. அளவுபடி பார்க்க போனால் 5 சென்டிமீட்டரில் LCD display தந்திருக்காங்க. வாய்ஸ் அசிஸ்டன்ஸ் இருக்குது, ஃபோன் டால்கர் இருக்குது, தென் கீபேட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்புறம் டாப்பில் பார்த்தீங்கன்னா டார்ச் லைட் கொடுத்துருக்காங்க, அதாவது LED torch light தந்திருக்காங்க. இதில் கால் ரெக்கார்டிங் வசதி இருக்குது, FM radio இருக்குது, MP3 player இருக்குது, ஆடியோ ஜாக் இருக்குது, 3.5 mm தந்திருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IP52 வாங்கியிருக்காங்க. அதாவது வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IP52 ஓரளவுக்கு கொஞ்சம் தூறல்கள் தாக்கு பிடிக்கும், அவ்வளோதான். அதாவது இந்த மாதிரி ஃபோன் வந்து வயதானவங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் ரஃப்பாக வந்து பயன்படுத்துவாங்க. தூக்கி அங்கே போடுவாங்க, இங்கே போடுவாங்க. விவசாயம் பண்ணும்போது நெல்லெல்லாம் அறுவடை பண்ணும்போது அதுக்கு பாட்டுக்கு அதோட வரப்பில் வந்து அந்த ஃபோன்லாம் வச்சுருப்பாங்க, ரஃப்பாக இருக்கும். அது இது வந்து வெறும் ஒரு 1000 ரூபாய் வரும். இதுவே அவங்கக்கிட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்கும்போது அது கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஓடாது. சம்டைம்ஸ் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 மாதம் ஓடும். ஸோ அப்படி பார்க்கும்போது ரஃப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து அவங்களுக்கு ஒரு வரம்னு சொல்லிக்கலாம். இப்படி ஒரு ஃபோன் இருக்குது. அதாவது இந்த மாதிரி ஒரு கீபேட் ஃபோன்லேயும் நீங்கள் UPI transaction பண்ணிக்கலாங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு மெசேஜ், கண்டிப்பாக நல்ல ஒரு மெசேஜ், நல்ல ஒரு அப்டேட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை வந்து தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோன் இருக்குது மார்க்கெட்டில். தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வேணாலும் நான் கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.